அது ரசவாதத்துல முடிவா ரசவாதத்துல தங்கம் பண்ணுனா அந்த தங்கம் வழக்கமான தங்கத்தை விட வித்தியாசமா இருக்கும்.
புரியுது. ம். ம்.
எப்படி இந்த சுண்ணம் சாப்பிட்டா உண்டாகுதுல ஒரு பிஹெச் ஒரு ரத்தம், இதே மாதிரி ஏதோ ஒரு சுண்ணம் வச்சுதான் தங்கம் பண்ண முடியும்.
ஓகே சாமி. ம். பண்ண முடியுமா? ம்.
ஆமா, அப்ப நம்ம உடம்புக்குள்ள ஒரு மின்சாரம் ஓடிட்டு இருக்கு இல்லையா, அத பிராணன்னு சொல்றோம், சுருமனை குண்டலினி ஏதோ ஒண்ணு சொல்றோம்.
ம். ம்.
அதே மாதிரி ஒவ்வொரு ஆப்ஜெக்டுக்குள்ளேயும் ஒண்ணு ஓடிட்டு தான் இருக்கு.
ம். ம்.
ஜீவன் இல்லாம எதுவுமே இல்லை.
இன்னும் இல்லாம சாமி? இன்னும் இல்லாம?
ஜீவன் ஜீவன்
ஜீவன் ஜீவன் இல்லாம இல்ல. ஆ ஆ ஓகே ஓகே.
இல்லாம பிராணசக்தி இல்லாம எந்த உயிராற்றல் இல்லாம எதுவுமே இல்லை, எல்லாத்துலயும் இருக்கும்.
ம்.
ஜலப்பொருளையும் பிராணனையும் பிரிக்க முடியாது.
ஆ
அயத்துல உயிர் சக்தி இல்லைன்னா அயம் நமக்கு ரத்தத்தை கொடுக்குமா? ரத்தத்துல உயிர் வருமா?
வாய்ப்பு இல்ல சாமி. ம்.
செந்தூரத்தை ரத்தம் உருவாக்குதுல, அது அது உயிராற்றல் இருக்கு.
ம். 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 ம்.
அதே மாதிரி தங்கத்திலையும் இருக்கும்.
எப் ம். ம்.
ரத்தம்னு கூட வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு, ரத்தம், இந்த சுண்ணம் சாப்பிட்டு உண்டாகிற ரத்தம் மற்றதை விட வித்தியாசமா இருக்கிற மாதிரி ரசவாதத்துல முடிவா கிடைக்கிற தங்கம் சுண்ணம் பண்ணா தான் இதை பண்ண முடியும்.
புரியுது சாமி. ஆ. ம்.
துருசு சுண்ணம் இதெல்லாம் பண்றாங்கல்ல, ரச சுண்ணம், துருசு சுண்ணத்தால ரசம், சுண்ணத்தால மறுபடியும் துருசு சுண்ணம், துருசு சுண்ணத்தால ரசம் மணி ரசம் வச்சுட்டு ரசம்.
ம். ஆ ஆ ஆ. ம். ம். ம்.
இப்படி வேலை பண்ணி கிடைக்கிற தங்கம் வந்து அந்த சுண்ணாம்பு சாப்பிட்டு சாப்பிட்டு அதுல இருக்கக்கூடிய பிராண சக்தியும் இதே மாதிரி படு வீரியமா இருக்கும்.
ம். ம். ம்.
ஆனா பாக்குறதுக்கு ஒரே தங்கமா தான் இருக்கும்.
ஓ.
அதுவும் கேரட் ஒரே மாதிரி தான் காட்டும்,
ஓகே ஓகே. ம்.
ஒரே இது மாதிரி தான் இருக்கும். ஆனா குணம் வேற வேற,
ம். ம்.
உள்ளுக்குள்ள தன்மைகள் மாறி இருக்கும். டெஸ்ட்டுக்கு வருமானா டெஸ்ட்டுக்கெல்லாம் வராது, அது டெஸ்ட்டுகள்ல இல்லை.
மாறு வராது. ம்.
அதை வந்து உணர்வு தொட்டு பார்த்து தான் தெரிய முடியும்.
ம்.
வித்தியாசமா இருக்கும். அது கரண்ட் கொடுத்தா ரொம்ப சீக்கிரம் ஓடுமான்னா அது தெரியாது, வரலாம் வராமல் போகலாம்.
ஆ, போலாம். ம்.
இந்த டெஸ்ட்டுக்கு சொல்ல முடியாது.
புரியுது சார்.
இந்த தங்கத்தை செந்தூரம் பண்ணி சாப்பிட்டா சுண்ணம் இருக்கு இல்லையா, சுண்ணம் தங்கம் ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்ட மாதிரி.
ம். ம். ம்.
சும்மாவே தங்க தங்க பஸ்மம் சாப்பிட்டா ஆயுள் அதிகரிக்கும்.
ஓ. ஓகே சாமி.
ஆமா,
ஓ.
இந்த சுண்ணமும் சேர்த்து அது ஒரு சுண்ணத்தால எல்லாம் rasavadham முடியாது.
முடியாது. ஆ.
கிழிஞ்சல் சுண்ணம் பண்ணி அது சுண்ணம் பண்ணி அதை இன்னொரு சுண்ணம் பண்ணி இப்படியே ஒரு நாலஞ்சு சுண்ணங்கள் வரிசையா பண்ணணும் துருசு சுண்ணம் பண்றதுக்கே.
ம். ம். ஓ.
இந்த துருசை வச்சு மறுபடியும் ரச சுண்ணம் பண்ணி, ரச சுண்ணத்தை வச்சு மறுபடியும் துருசு பண்ணி, துருசை வச்சு மறுபடியும் ரசம் மணி பண்ணி, இப்படியே போகும்.
ம். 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 ம்.
இதுல குறைஞ்சது ஒரு அஞ்சுல இருந்து ஏழு சுண்ணங்கள் தேவைப்படும்.
ம். ஓ!
ஒரே ஒரு சுண்ணம் சாப்பிட்டாவே
அவ்வளோ ஆ இது ஆகுது. ம்.
உக்கிரமான வாசி உருவாகும்.
ம்.
அப்ப இவ்வளவும் சேர்த்து சாப்பிட்டு உருவாகிற தங்கத்துல
ம்.
குணம் வித்தியாசமா இருக்கும். அதை செந்தூரம் பண்ணி சாப்பிட்டா
ம்.
பல மடங்கு வாசியை உருவாக்கும்.
உருவாக்கும்.
சாதனை பண்ணாமையே ஆயுள் நீளம்.
ம். ம். ம்.
அதுக்குதான் அந்த ரசம். காசு பண்றதுக்கு அல்ல. அப்படி காசு பண்ணி சம்பாதிக்கிறது இல்ல ரசவாதம் பண்ணி மக்களுக்கு கொடுக்கறதுன்னா எவ்வளவோ மலமலையா செஞ்சிருப்பாங்க.
ம். அப்போ அவங்க வந்து தங்கம் செஞ்சு திரும்பி செந்தூரம் சா சாப்பிடுறதுக்காக.
ஆமா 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 ஆயில விருத்தி பண்ணும்.
ம். வீ-
ஆயில் விருத்தின்னு சொல்றதுக்குள்ள யோக பலம் கொண்டு வரும். யோக பலம்னா வயசு ஆயிடுச்சுன்னு வைங்க, வயசே ஆயிடுச்சு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது அறுபது வரைக்கும் ஆயிடுச்சுன்னா இந்த டயபிட்டிஸ் இருக்கும்.
ம். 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 ம்.
இந்த டயபிட்டிஸ் முதல்ல உப்பு செந்தூரத்தை சாப்பிட வச்சு, பூபஸ்வத்தை சாப்பிட வச்சு, அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு சுண்ணம் சாப்பிட்டு இப்படியும் வரிசையா வரலாம்.
ம். ம். ம்.
நேரடியா தங்க பஸ்மம் சாப்பிட்டு வரலாம்.
ஓ!
தங்க பஸ்மம் கஸ்பம் கர்ப்பம் தங்க செந்தூரம் பஸ்பம் கூட இல்லை செந்தூரம் தான்.
ம்.
இதை சாப்பிட்டும் கொண்டு வரலாம்.
ஓகே.
ஏன்னா முதல் முதல்ல கிழிஞ்சல் பண்ணி அந்த கிழிஞ்சலுக்கு அடுத்து ஒரு உப்பை சுண்ணம் பண்ணணும்.
ம்.
இந்த உப்பு சுண்ணம் பண்றதுக்கு இன்னொரு உப்பு வேணும்.
ஓ!
இப்படி எல்லா உப்பும் அதுலயே சேர்ந்துடும். உப்பு
ம். சுண்ணமும் சேர்ந்துரும்.
அதனால அதை சாப்பிட்டுக்குவாங்க.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி அவஸ்தையும் அது படுத்தும்.
ம்.
வெளியில போக முடியாது, போனோம்னா டீஹைட்ரேஷன் ஆயிடும்.
ஓ!
ஆமா, சுண்ணம் கடுங்கார சுண்ணத்தை சாப்பிட்டா அப்புறம் என்ன ஆகும்?
ஆமா சாமி. வெ- வெளியிலயும் வெயிலு, உள்ளேயும் அனலுன்றதால. ம்.
ஆமா, அதே மாதிரி இந்த தங்க செந்தூரத்தை சாப்பிட்டோம்னா பொட்டாட்டம் இருக்கணும், எங்க போகாம பார்த்துட்டு சிவனேன்னு உள்ளுக்குள்ள கிடக்கணும்.
ம். ம். ம்.
ஏதாவது பண்ணி வெளில போய் புலனை இயக்குனாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வேலையை காட்டிடும். அங்க போயிடும், உடம்பு பொத்து போயிடும், வெடிச்சு போயிடும், இப்படியே போகும்.
ம்.
அதுக்குதான் ரசவாதமும். ரசவாதத்தின் முடிவு அந்த சுண்ணத்தை தங்கம் பண்ணி சாப்பிடுறது. தங்க விஸ்வம் வந்து ஆயில வைத்துக்கணும் இல்லையா, அதனால
ம். ஓ ஓகே ஓகே. ம்.
அதுக்குதான் இது. அதை விட்டுட்டு பொன் பொருளுக்காக அது அல்ல.
அல்ல.
அது காரணம் ஏன்னா ரசவாதத்துல வரக்கூடிய தங்கத்தை பண்றதுக்கு செலவு பண்றது கடையிலேயே வாங்கிட்டு போயிடலாம்.
ம். மைன்.
அவ்வளவு ஜாஸ்தியா இருக்கு செலவு.
ஆ.
கேட்டவங்க தான் ஜாஸ்தி.